இறக்கும் தருவாயில் பணத்தை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைக்கிறாய்.
இங்க எங்கேயோ போயிட்டாரு மாமா. அந்த பாரு வீடியோ மெயின் வீடியோ தான் கட் பண்ணி போடணும் அவரை.
படுபாவி பயலே, உனக்கு இறப்பு என்பது இருப்பது தெரியாமல் இப்பேற்பட்ட வேலை செய்கிறாய். சிவமணி, உறக்கத்தை கலக்கிறேன். ஓ
மகனே சிவமணி, ஏண்டா என்னை இப்படி பயமுறுத்துற? இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே ஈ எறும்புக்குள் நுழையாது. எவனாவது இங்கு வருவதாவது எதற்கு வந்தாரே படுத்துறங்க.
சிவமணிக்கு என்னுடைய உருவம் தெரிகிறது, இந்நாட்டு மன்னன் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை. இதுதான் தக்க சமயம். பூலோகத்தில் ஒரு உயிரை கவர வேண்டும் என்றால் சில சாக்கு போக்கு சொல்லித்தான் கவர வேண்டும். அப்படி என்றால் உலகத்திலே 4448 வியாதி கொடிய வியாதி உனக்கு இறுதிய வழி தருகிறேன், பெற்றுக்கொள் சிவமணி.
மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி. பட்டமிரத்திரமே, நான் பெற்றெடுத்த சித்திரமே, பட்ட மொழி வெட்டகமே, விட்டியனை பிரிந்தனையோ.
அப்பா அப்பா அப்பா.
ஏ சென்றாய், எங்கே சென்றாய்? என் மகன் மகனே, மகனே, என் அருமை செல்வமே,
கண்டே கண்டே
எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் பாடும் விதித்தானப்பா. என் அருமை செல்வமே, எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் பாடும் விதித்தானப்பா. பிரிவாலே வாடும் என்னை பாரப்பா, பிரிவாலே வாடும் என்னை பாரப்பா. தாயே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்?
அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உழைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம். செல்வமே, அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உழைத்தாலும் தங்கத்தை உருவாக்கலாம். கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம், கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம்.
வருமானம் இல்லை, செலவு அதிகம். நம்மளாலும் செலவு பண்ணுவான், அதோட போய்
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்?
மகனே, மகனே.
என் அருமை செல்வமி, தவமாக தவங்கிருந்து ஒரு பிள்ளையை பெற்றேன்.
வருவான் வரான் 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 வரான்.
பிறந்தும் பலனில்லாமல் என்னை பாதியிலே விட்டு பிரிந்து விட்டாயடா. நான் யாருக்கு நான் தீங்கு செய்தேன்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா?
ஒரு பேச்சு இல்லை, அப்படியே தாங்கிறான்.
நடக்கும் வழியிலே நச்சு முல்லை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்தவகரித்தேனா?
அடிக்கிறது கூட கம்மி தான்.
எனக்கு மட்டும் ஏன் மகனே இந்த சோதனை?
அதுதான்
மணமாலை சூடு வேளையிலே இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டார். அப்பா, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டால் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர் கண்டபடி இறந்த என் மகன் எழுந்து என்னை இனி அப்பா என்று அழைக்கப் போகின்றான்.
இல்லை எஜமா,
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கிறோ அது அங்கு சேர்க்கிறோம்.
ஆகட்டும்.
எடுத்துக்கொள் என் மகனை.
கொஞ்ச நேரம் பொறுத்து
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் இவனை அடைக்கலம் செய்யலாம்.
உத்தரவு இதோ.
எடுத்துக்கொள் போகலாம்.
ராஜேந்திர மன்னா,
யாரது?
நான் தான் ஆசிரியர் பேசுகிறேன்.
அசிரியரா?
ஆ, இறந்த உன் மகனை எங்க எடுத்துச் செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்து செல்கிறேன்.
எரிப்பதற்கு எடுத்துச் செல்கிறாயா?
ஆமா,
உன்னுடைய மகனுக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
திருமணமா? இதுவரை இன்னும் அவனுக்கு திருமணமே நடக்கவில்லையே.
திருமணம் நடக்காமல் அவனை எரித்தாலோ புதைத்தாலோ அவனுடைய ஆவியானது அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கும். ஆகையால் அவனுக்கு உடனடியாக ஒரு திருமணத்தை நடத்தி.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழப்பனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ஏன் பெண் கொடுக்க மாட்டார்கள்? உன் நாட்டில் பேர்பாதியும் 10 லட்சம் பொன்னும் தருவதாக நாடெங்கும் பறைசாற்றினால் எத்தனையோ ஏழை பெண்கள் வரதட்சணை கொடுமையால், சிற்றன்னை கொடுமையால் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வதை போல் செய், நன்மையே நடக்க.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டான்.
இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொன் எதற்கு? பொருள் எதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே நாட்டிலே பேர் பாதி 10 லட்சம் பணுங்க அரசாற்றுகிறேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்கும்.
உண்மைதான். இறந்த உன் மகனை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இடுகாட்டில் ஒரு குடில் அமைத்து அத்தற்புணுகு சவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்கள் தூவிக்கொண்டே இருந்தால் நறுமண வாடையே வீசும். நான் சொல்வதை போல் செய், நன்மையே நடக்கும். எடுத்துச் செல்.
நம்பினால் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவனருளால் பிறந்தவனாயிற்று. இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடையா? அன்பு நம்ம இல்லத்தில் அவன் பிழைத்த வைத்திருந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏஜமா ஆமாங்க,
இவனை சுடுகாட்டை கொண்டு சென்று ஒரு குடியை அமைத்து திருமணம் நடக்க வரையில் அத்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசம் தங்கியிருப்பார்.
ஆகட்டும், உத்தரவு.
எடுத்துக் கொண்டு போகலாம்.
சதலோவியே சார்லோவியே சர்வ சக்திமயம் 30 முக்கோடி அவர்கள் 48 ரிஷிகள் திண்ணரோர் தும்பொருளோர் சித்தமித்யாகரர் கரணகந்தனர் அச்சத்திற்கு பலனும் வேலவன விநாயகனம் அருகணிக்க இந்த வெள்ளகிரி உமாமகேஸ்வரர் எப்படி காட்சியளித்து வருகிறோம், அதே போல் இந்த வைவசுதா பட்டினத்தில் காட்சி. என்ன இது? சிவமணி உயிரை கவர்ந்து வந்தேன். பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா? கணக்கை பார்க்க வேண்டும். நீதி அமைச்சர் சித்திரகுப்தரை காணவில்லையே.
பிரபு ஐயா,
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகரித்துக் கொண்டிருக்கேன். என்ன காரணம்?
என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டாம்?
மாபெரும் தவறு நடந்து விட்டது.
எங்கு நடந்தது?
இங்கேதான் நடந்தது.
எப்படி நடந்தது?
எப்படி என்றால், தாட்சி பெண்கள் நாட்டியம் ஆடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதிமழங்கி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை மாற்றி கொண்டு விட்டேன்
மதிமழகி சிவமணி உயிரை நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் பிறந்தவர். நீ அந்த வேலவனைப் போல், விநாயகனைப் போல், முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ மாபெரும் தவறை புரிந்திருக்கிறாயே.
பிரபு.
சித்திரகுப்தா, ஒரு நேரத்தில் நீதியை தவறாமல் உயிரிழக்க வந்தவன்.
ஐயா. ஆ. உண்மை உண்மை.
அப்படி ஒரு வேளை நான் நீதியை தவறினான், ரோமத்தால் கட்டப்பட்ட பருவதமலை அருந்து என்னுடைய சிம்மாசனம் அருந்து கீழே ஓடும் அக்னியாற்று சாம்பலாகி என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்தி.
உண்மைதான் பிரபு.
அன்று முதல் இன்று வரை நீதியை தவறாமல் உயிரிழக்க வந்தவரக்கூடியவர்.
ஐயா.
ஒரு நேரத்தில் மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணம் ஆகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது.
ஆ. ஆ. ஆமா. உண்மை.
பூலோகத்திலே பாமர மக்கள் மிருகண்ட முனிவரை பார்த்து குழந்தை செல்வம் இல்லையே என்பதற்காக மன வருத்தத்தோடு கேவலமாக பேசினார்கள்.
உண்மைதான் பிரபு.
அதற்கு மிருகண்ட முனிவரும் மருத்துவதி அம்மையாரும் ஆழ்ந்த சிந்தனை செய்து அந்த முக்கண் படைத்த ஈசனை கோரி கடுமையான தவத்தை புரிந்தார்.
ஆ. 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 ஆமாம் ஆமாம்.
எப்பேற்பட்ட தவம் தெரியுமா?
ஆ.
மழை என்று வாராமல், வெயில் என்று வாராமல், பனி என்று வாராமல் கடுமையான தவத்தை புரிந்தார்.
உண்மை உண்மை.
அப்பேற்பட்ட தவத்தை புரிந்து ஈசன் என் பக்தன் என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறார், மனக்குறை என்னவென்று தெரியவில்லை என்று மிருகண்ட முனிவருக்கு காட்சி கொடுத்தார்.
ஆ. ஆ. ஆமா.
மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறாய், உன்னுடைய மனக்குறை என்ன என்னிடம் சொல்லி உரைத்தார்.
சிவபெருமான் கேட்டார்.
சுவாமி, திருமணமாகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது, குழந்தை செல்வம் இல்லை.
ஆ.
ஆகையால் பாமர மக்கள் அனைவரும் கேவலமாக பேசுகிறார்கள், மன வருத்தத்தோடு இருக்கிறேன்.
ஆ.
அதற்காகத்தான் உன்னையே கோரி கடுந்தாவம் செய்கிறேன். கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். உன்னுடைய தவத்தை வச்சு உனக்கு காட்சி கொடுக்க வந்தேன். நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன் என்று உரைத்தார் ஈசன்.
சிவபெருமான் சொல்லிவிட்டார்.
ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள்.
ஆ. ஆமா.
என்ன ஆனால் என்று மிருகண்ட மனிதர் பார்த்து ஈசனை கேட்கிறார்.
ஆ.
அதற்கு உனக்கு 100 வருடம் வாழும் கூர்மையற்ற ஆண் குழந்தை வேண்டுமா?
ஆ.
16 வருடம் வாழும் கூர்மை உள்ள ஆண் குழந்தை வேண்டுமா என்று ஈசன் மிருகண்ட முனிவரை பார்த்து கேட்கிறார்.
கேட்டார்.
சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை 16 வருடம் கூர்மை உள்ள ஆண் குழந்தை பிறந்தால் போதும் என்று உரைத்தார் மிருகன்.
ஆ. ஆமா.
நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன் உரைத்தார்.
ஆ.
மறைந்தார் ஈசன்.
சிவபெருமான் மறைந்து விட்டார்.
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டு வந்தார்.
ஆ. ஆ.
அப்போது மருத்துவதி அம்மையார் நிறமாத கர்ப்பிணியாகி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆமாங்க. ஆஹா.
அவனுக்கு பெயர் சூட்டினார்கள்.
என்ன பேர்?
என்ன பெயர் தெரியுமா?
ஆ.
மார்கண்டேயன், மார்கண்டேயன், மார்கண்டேயன் என்று பெயர் சூட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்ந்து ஆளாகிவிட்டான் மார்கண்டேயன்.
ஆமாங்க.
அப்பொழுது விளையாடி கொண்டிருந்த போது வீட்டிற்கு வந்தான்.
ஆ. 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 ஆ.
அப்போது தாய் தந்தையே, செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன காரணம் என்று
மார்க்கண்டேயன் தந்தை தாயை பார்த்து கேட்டார்.
மிருகண்ட முனிவரை பார்த்து கேட்கிறார்.
ஆமா.
மகனே, எதை சொல்வது எப்படி சொல்வது என்று தெரியாமல் மனவருத்தத்தோடு இருந்தவர் உன்னுடைய ஆயுட்காலம் முடிவுற்றது என்று உரைத்தார் மிருகண்ட முனிவர்.
ஆ. ஆமா.
தாய் தந்தையே, நீங்கள் சொல்லும் வார்த்தை ஒன்றுமே என் செவிக்கு புரியவில்லையே என்று கேட்டான் மார்க்கண்டேயன்.
ஆமா.
அதற்கு மருத்துவர் என்றார்.
ஆ.
என்ன உரைத்தார்கள்? மார்க்கண்டேயா, இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் செல்லப் போகிறாய் என்று உரைத்தார்.
ஆமா.
தாய் தந்தையை, நான் அந்த முக்கண் படத்தை ஈசனால் படைக்கப்பட்டவன்.
ஆ. உண்மை.
அப்பேற்பட்டவன் எனக்கு இறப்பா? இப்பொழுதே புறப்படுகிறேன். முக்கண் படத்தை ஈசனை கோரி கடுமையான தவத்தை புரிகிறேன் என்று மார்க்கண்டேயன் புறப்பட்டு விட்டான்.
ஆ. சிவனை நோக்கி புறப்பட்டு விட்டார்.
ஈசனை பூஜித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆமா.
அவனுடைய ஆயுட்காலம் 16 வருடம் முடிவுற்றது.
ஆ. 16 வருடம். உண்மை.
வயோசுகா பட்டணத்தில் பூலோகத்திற்கு வந்து மார்க்கண்டேயனை சந்தித்தேன்.
ஆ.
மார்க்கண்டேயன் லிங்கத்தை பூஜித்துக் கொண்டு வந்தான். அப்போது என்னுடைய பாசக்கயிறை வீசினேன்.
ஆ. ஆ.
லிங்கத்தை பற்றி கொண்டது.
ஆமா.
சிவன் கோபமுற்று மார் மீது எட்டி உதைத்தார்.
ஆ. ஆ.
18 நாழிகை மூச்சு திணறி பூலோகத்தில் சாய்ந்தேன்.
ஆமா.
பூலோகத்தில் 18 அக்ரோணிச்சனைகள் உருவாகி பாரத போரே முடிவுற்றுக்கு வந்தது.
ஆ. ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது நீதியை தவறாமல் உயிர்களை காந்தவன் மாபெரும் தவறை புரிந்திருக்கிறார்.
ஆ. ஐயா.
இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேறு எவருக்கும் தெரியாது.
ஆ. தெரியாதே.
ஆகையால் சிவமணி உயிரை இந்த பஞ்சாட்சர பேழைக்குள் அடைத்து வை. நேரம் காலம் வரும்போது நான் உரைக்கிறேன். புறப்படு.
நல்லது. வாருங்கள் போகலாம்.